திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். கிட்டத்தட்ட பதினேழு முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டு தற்பொழுது வரை செந்தில் பாலாஜி சிறையில்தான் இருக்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்கு எந்த ஒரு மிகப்பெரிய அளவில் நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலேயே இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை என்று தற்பொழுது திமுக முடிவு செய்திருப்பதாகவும், மேலும் திமுகவிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் ஒட்டுமொத்தமாக விலகிய பிறகுதான் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வர முடியும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். அதற்கு செந்தில் பாலாஜி உண்மைகள் அனைத்தையும் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கூறினால் மட்டும்தான் இது சாத்தியமாகும், இல்லை என்றால் வாய்ப்பே கிடையாது என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவின் ஆட்சியின் பொழுது போக்குவரத்து அமைச்சராக இருந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததாகவும், வேலை வாங்கி தருவதாக இருநூறு பேரிடம் பணம் பெற்றதாகவும் போன்ற நான்கு வழக்குகளில் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதற்கான ஆவணங்களும் கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களிடம்தான் இருக்கிறது என்றும், முக்கிய குற்றவாளி அசோக்குமார், இரண்டாவது குற்றவாளி செந்தில் பாலாஜி என்று அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது திமுகவின் ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராகவும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய நிலையில் அவர் மீது கூடுதலாக மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டால் மட்டும்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வர முடியும், இல்லை என்றால் வாய்ப்புகளே கிடையாது. செந்தில் பாலாஜி ஒட்டுமொத்தமாக கூண்டோடு சிறையில்தான் அடைக்கப்படுவார் என்றும் தற்பொழுது தகவல்களும் வெளியாகி இருக்கிறது.